குருவே சரணம். உலகத்தார் உறக்கம் உரையிலிட்ட வாள் உயிர் தெளிவான் உணர்வில் எட்டும் உண்மையாய் பகுத்தவன் பாசாங்குச நிலை கொடுத்து ரசித்திருப்ப பயன்படுத்துபவன் பாவம் வந்து சேர்ந்தனவது எஞ்ஞானம். நிறைந்தார் இருப்பில் இருவதென்ன நலம்தான் நலந்தார் யாவரும் நாதன் அணுவலால் இழந்தார் எவரேனும் இயம்புவது இரக்கத்தை பொறுத்தார் போயாயின எல்லாம் புறம் தள்ளுதலால். நாதன் இருப்பில் நாமெல்லாம் சுகம்தான் நானும் கண்கள் கண்ட கனவும் இதுதான். சுகவாவின சுப்ரதம் பதித்த நிலையால் சுதன் தந்தார் சுரம்போர்க்கு அமித சுரபி போல. நாளந்தாவும் நாளைய உலகத்துக்கு வழிகாட்டியோ நாதன் நடத்தும் நாற்பத நிலையாய் மாதவன் மார்பினைய மாதார்க்கும் வழிபிறக்க மாண்பரியான் மாவிலை தோரணமாய் ஐய நாமம் அசையவே. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.